ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஹரியானா, பஞ்சாப் மற்றும் சண்டிகரில் 3 நாள் பயணம் மேற்கொள்ளும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று ஹிசார் செல்கிறார். ரயில்வே இந்த ஆண்டு இறுதிக்குள் முழுமையாக மின்மயமாக்கப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கனடா நாட்டின் புதிய பிரதமராக திரு மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். குஜராத், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்து வரும் 2 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சாம்பியன் கிரிக்கெட் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஹரியானா, பஞ்சாப் மற்றும் சண்டிகரில் 3 நாள் பயணம் மேற்கொள்ளும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று ஹிசார் செல்கிறார். முதல் நிகழ்ச்சியாக அங்குள்ள குரு ஜம்பேஸ்வர் அறிவியல் தொழில்நுட்ப பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கும் அவர், பிரம்மகுமாரிகள் அமைப்பின் பொன்விழா கொண்டாட்டத்திலும் கலந்து கொண்டு முழுமையான நல்வாழ்வுக்கான ஆன்மீக கல்வி என்ற பிரச்சார இயக்கத்தையும் தொடங்கி வைக்கிறார். நாளை பத்திண்டாவில் உள்ள பஞ்சாப் மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் பத்திண்டா எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாக்களில் பங்கேற்கும் அவர், நாளை மாலை பஞ்சாப் மாநில அரசு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறார். நாளை மறுநாள் சண்டிகரில் உள்ள பஞ்சாப் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிலும் குடியரசுத் தலைவர் கலந்து கொள்கிறார். ரயில்வே இந்த ஆண்டு இறுதிக்குள் முழுமையாக மின்மயமாக்கப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நேற்று மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், மாற்று எரிசக்தியின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு 45% அதிகரித்துள்ளதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் மூலம் இது சாத்தியமானதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். தெலங்கானா மாநிலம் ஸ்ரீசைலம் சுரங்க கால்வாய் கட்டுமானப் பணியின்போது ஏற்பட்ட விபத்தில் சிக்கிய தொழிலாளர் ஒருவரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. கடந்த 16 நாட்களாக மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணியில் கேரள மாநிலத்திலிருந்து வந்த மோப்ப நாய்கள் இந்த தொழிலாளரின் உடலை அடையாளம் கண்டதை அடுத்து அவரது உடல் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்த தொழிலாளரின் குடும்பத்தினருக்கு 25 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அறிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மொரீஷியஸ் பயணம் இரு நாடுகளுக்கும் இடையேயான நட்புறவு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புகளை மேம்படுத்தும் என்று அந்நாட்டுக்கான இந்திய தூதர் திரு அனுராக் ஸ்ரீவத்சவா கூறியுள்ளார். பிரதமரின் பயணம் குறித்து எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார். நாளை முதல் 2 நாட்களுக்கு மொரீஷியஸில் பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் அங்கு இந்திய நிதியுதவியுடன் கட்டப்பட்டுள்ள குடிமைப்பணி பயிற்சி கல்லூரி மற்றும் சுகாதார மையங்களை திறந்து வைக்க உள்ளதாகவும் திரு அனுராக் ஸ்ரீவத்சவா கூறினார்.
கனடா நாட்டின் புதிய பிரதமராக லிபரல் கட்சியைச் சேர்ந்த திரு மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தற்போதைய பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி மாதம் தமது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்த நிலையில் தற்போது புதிய பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆளும் லிபரல் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் ஏற்புரையாற்றிய திரு மார்க் கார்னி, அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்புக்கு எதிர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். Bank of Canada, Bank of England ஆகியவற்றில் தலைமை பொறுப்பை வகித்தவரான திரு மார்க் கார்னி, கனடாவில் தற்போது நிலவும் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண நடவடிக்கை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். குஜராத், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்து வரும் 2 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக அந்த மையம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் அதிகபட்சமாக 41.1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் அகோலாவில் 39.5 டிகிரி செல்சியஸும், சத்தீஸ்கரின் ராஜ்கவுன் மற்றும் தமிழகத்தின் கரூர் பரமத்தியில் தலா 38.5 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. ஏழை மாணவர்களின் உயர்கல்விக்கு உதவும் வகையில் மத்திய அரசு பிரகதி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தின் சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் இந்த திட்டத்தின் மூலம் ஏராளமான மாணவர்கள் பயனடைந்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தொழிற்கல்வியில் சேலம் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களின் உயர்கல்வி கனவை சேலம் அரசு பொறியியல் கல்லூரி பூர்த்தி செய்து வருகிறது. 1966ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இக்கல்லூரி கடந்த 59 ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்துக்குட்பட்ட சேலம் அரசு பொறியியல் கல்லூரியில் கலந்தாய்வின் அடிப்படையில் இடங்கள் நிரப்பப்படுவதால் மாநிலம் முழுவதிலுமிருந்து குறைந்த கட்டணத்தில் ஏராளமானோர் கல்வி பயின்று வருகின்றனர். தனியார் கல்லூரிகளில் லட்சக்கணக்கில் கட்டணம் கட்டி படிக்க முடியாத குடும்பங்களைச் சேர்ந்த மாணவிகள் அரசு கல்லூரியில் கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியதால் உரிய வேலைவாய்ப்பு கிடைத்து குடும்பங்களின் பொருளாதார நிலைமையை மாற்றியமைத்துள்ளனர். குறிப்பாக மத்திய அரசின் பிரகதி கல்வி உதவித்தொகையாக வருடத்திற்கு 50,000 ரூபாய் கிடைத்ததால் பெற்றோரை சிரமப்படுத்தாமல் பட்டதாரி ஆக முடிந்ததாக மாணவியர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
குறைந்த கட்டணம் மட்டுமல்லாது அரசு கல்லூரி ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பும் அரசு வழங்கும் கல்வி ஊக்கத்தொகையும் சமூகத்தில் அடித்தட்டு நிலையிலிருந்து ஆயிரக்கணக்கான குடும்பங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நேர்மறையாக நகர்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
இந்தியாவில் பசுமை எரிசக்தி உற்பத்தி மற்றும் பயன்பாடு அதிகரித்துள்ளதன் காரணமாக நாட்டின் கரியமில வாயு வெளியேற்றம் பெருமளவு குறைந்துள்ளதாக ஹென்ரிச் IMD ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கனடா நாட்டில் தனிநபர் கரியமில வாயு வெளியேற்றம் 15.2ஆகவும் ஆஸ்திரேலியாவில் 15.1ஆகவும் இருக்கும் நிலையில் இந்தியாவில் அது 1.9 புள்ளியாக மட்டுமே உள்ளதாக அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. மேற்குவங்க மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு அமித் மால்வியா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் அரசு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் நிகழ்ந்த வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் தீவிரவாதிகள் போன்று செயல்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இதேபோன்று மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு அமித் மால்வியா வலியுறுத்தியுள்ளார். வேவ்ஸ் மாநாட்டின் ஒரு பகுதியாக நடத்தப்படும் அனிமேஷன் படைப்பாற்றல் மற்றும் புதுமை கண்டுபிடிப்பு போட்டியில் பங்கேற்க வெளிநாடுகளைச் சேர்ந்த 19 பேர் உட்பட 1290 விண்ணப்பங்கள் வரப்பெற்றுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அனிமேஷன், ஒலி ஒளி காட்சி அமைப்புகள் மற்றும் இந்தியாவின் பாரம்பரிய கதை சொல்லும் திறனை வெளிப்படுத்தும் வகையில் இந்த போட்டி அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வீழ்த்தி கோப்பையை வென்றுள்ளது. துபாயில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த நியூசிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 251 ரன் எடுத்தது. இதையடுத்து 252 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 49 ஓவரில் 6 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து 254 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக ரோஹித் சர்மா 76 ரன் எடுத்தார். இந்த வெற்றியின் மூலம் இந்தியா சாம்பியன் கோப்பையை மூன்றாவது முறையாக வென்றுள்ளது. இந்திய அணியின் வெற்றிக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தேசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டி இன்று பீகாரில் தொடங்குகிறது. வரும் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டியில் நீளம் தாண்டுதல், தடை ஓட்டம் உள்ளிட்ட 12 பிரிவுகளில் நாடு முழுவதிலுமிருந்து வீரர்கள் பங்கேற்கின்றனர். தமிழகத்தைச் சேர்ந்த சுபாஷ்குமார் 5000 மீட்டர் ஓட்டப் பிரிவிலும், தேவி பாலா மகளிர் 3000 மீட்டர் ஓட்டப் பிரிவிலும் பங்கேற்கின்றனர். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் தகுதிச்சுற்று ஆட்டங்களில் இந்தியாவின் ஆகான்ஷா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சர்வதேச பாரா டேபிள் டென்னிஸ் போட்டி ஸ்பெயினில் இன்று தொடங்கி வரும் 14ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சர்வதேச பாரா தடகள போட்டி இன்று புதுதில்லியில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஹரியானா, பஞ்சாப் மற்றும் சண்டிகரில் 3 நாள் பயணம் மேற்கொள்ளும் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று ஹிசார் செல்கிறார்.
ரயில்வே இந்த ஆண்டு இறுதிக்குள் முழுமையாக மின்மயமாக்கப்படும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கனடா நாட்டின் புதிய பிரதமராக திரு மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். குஜராத், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்து வரும் 2 நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சாம்பியன் கிரிக்கெட் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.